Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கந்தர் அநுபூதி பாடலை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இப்போ எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அதற்கான பலன் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது தான் நம்மளுடைய மனிதனுடைய இயல்பு, சரிங்களா? அதே போல் இந்த கந்தர் அநுபூதி பாடலை நம்ம பாராயணம் செஞ்சிட்டு வந்தால் என்னதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்போ இந்த பாடலை பாராயணம் பண்ணால் எல்லாமே கிடைக்குங்க. கந்தை முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி அல்ல அல்ல குறையாத வருமானத்தை இந்த முருகப்பெருமானுடைய அருளால இந்த கந்தர் அநுபூதி பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இது ஏன் இப்படி அப்படின்றத உள்ள போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிளீனா தெரியும். முருகப்பெருமானை போற்றி பாடப்பட்ட நூல்கள் மிகவும் வந்து புகழ்பெற்றதுன்னு நமக்கு தெரியும். சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுன்றதும் நமக்கு தெரியும். அதுல வந்து குறிப்பா சொல்லக்கூடிய விஷயம் கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், இவை அனைத்தும் வந்து முருகப்பெருமானை நோக்கி பாடப்பட்ட பாடல் அப்படின்றது தெரியும். அதே போல இந்த கந்தர் அநுபூதி வந்து அருணகிரிநாதரால இயற்றப்பட்ட பாடல். முருகரையே நோக்கி வந்து தவம் இருந்து அவரையே வரவழைக்கக்கூடிய சக்தி படைச்சதாக இந்த கந்தர் அநுபூதி பாடல் இருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல் நிறைந்த இந்த நூலை தான் கந்தர் அநுபூதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்ப இந்த கந்தர் அனுபூதியை தினமும் பாராயணம் செஞ்சு வந்தால் முருகப்பெருமானுடைய அருளும் வருமானமும் பெருகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. முருகப்பெருமானின் உருவத்தையும் படை போன்றவற்றையும் பாடப்பட்டுள்ள இந்த பாடல் முருகப்பெருமானை வந்து குருவாக வந்து தனக்கு ஞானத்தை அளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்பது போல அமைக்கப்பட்ட பாடலா இருக்கும். இப்போ இப்போ இந்த கந்தர் அநுபூதி பாடலை இந்த அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காருன்றதை பார்த்துருக்கோம். இதுல மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாடல்கள் கொண்ட தொகுப்பா இருக்கு. இதுல அனுமதி அப்படின்ற சொல்ல அணு பிளஸ் பூதி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இதுல அணு அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அனுபவத்தையும், பூதி அப்படின்ற வார்த்தை வந்து புத்தியையும் குறிக்குது அப்படின்றது தான் இந்த நூலுடைய விளக்கம். அப்ப அறிவை பூரிக்க வைக்கக்கூடியதாக இருப்பது தான் இந்த அனுபூதி அப்படின்ற நூல். இந்த பாடலை கிளியின் உடலில் இருந்து அருணகிரிநாதர் பாடியது அப்படின்றது சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப இந்த கந்தர் அநுபூதி பாடலை நம்ம தினமும் பாராயணம் செஞ்சிட்டு வந்தா நமக்கு இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாக அல்ல அல்ல குறையாத செல்வம் கிடைக்கும், வருமானம் பெருகக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கோம். இப்ப இப்போ நான் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய வந்து பாடல்கள் பாட சொல்றீங்க, பூஜை பண்ண சொல்றீங்களே, ரொம்ப டஃபா இருக்கே அப்படின்ட்டு சொல்வீங்க. இப்ப எதுவுமே வந்து ஈஸியா நமக்கு கிடைச்சிடாது. இப்ப இந்த ஒரு பாடலை ஒரு தடவை பாடிட்டு மூட்டை மூட்டையா பணம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உக்காந்து இருந்தா வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கான வழியை தான் இந்த இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வழியை தான் நம்ம வந்து க பிடிச்சிக்கிட்டு நம்ம போகணும். அதுதான் வந்து இந்த இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல். சரி, ஓகே. இப்போ இந்த பாடலை பாராயணம் பண்றேன்றது நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாருமே வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்ன இருக்கும், இப்போ இதை செஞ்சு பலன் பெற்றவங்க யாரா இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து யாரா ஒருத்தவங்க ப்ரூஃபாக இருக்கணும் அப்படின்றது எதிர்பார்க்கறது மனிதனுடைய இயல்பு தான். இப்போது இந்த Bhairava view seven eight six YouTube சேனலுடைய மோட்டோவே என்னன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னா, நான் செய்யக்கூடிய பூஜை, நான் செய்யக்கூடிய மந்திரங்கள், நான் வந்து பிரயோகம் பண்ணக்கூடிய சூக்ஷ்ம விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுறீங்க, நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ நான் சொல்கிறத ஏற்றுக்கிறதோட இன்னும் மிகப்பெரிய வந்து காஞ்சி மகா பெரியவர் வந்து இந்த கந்தர் அனுபூதியை பாராயணம் செஞ்சா பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய வாயால சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா அதை நீங்க வந்து கண்டிப்பா ஏத்துப்பீங்க இல்லையா? அதனால அவருடைய வாழ்க்கையில நடந்த அற்புதத்தையும் அவர் வந்து சொல்லி செஞ்சு பல பேர் அனு அனுபவிச்ச வந்து பலனையும் இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த காஞ்சி பெரியவா எத்தனையோ பேருடைய சந்தேகங்களையும் மனக்குழப்பங்களையும் தீராத கஷ்டங்களையும் தீர வழிகாட்டியும் அறிவுரை வழங்கி இருக்காருன்றது நமக்கு தெரியும். சாஸ்திர சம்பிரதாயங்கள், பிரார்த்தனைகள் பற்றி பக்தர்களுக்கு எழும் எத்தனையோ சந்தேகங்களுக்கு எளிய முறையில விளக்கத்தை சொல்லி புரிய வச்சதாகவும் நமக்கு வந்து கே செவி வழியாக கேட்டிருக்கோம். பல பேருடைய பிரச்சனைகள் தீரறதுக்கான எளிய பரிகாரங்களையும் சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றி வச்சிருக்காரு. இப்போ இந்த காஞ்சி பெரியவார் வாழ்க்கையில நடைபெற்ற ஒரு வந்து இன்சிடெண்ட்டை பார்க்க போறோம். அவர் பக்தருக்கு அருளிய அறிவுரையில இன்னும் எத்தனையோ பேருக்கு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு இல்லையா? இப்போ இந்த வீடியோ மூலியமா இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த அருணகிரிநாதர் அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த மகா பெரியாவுடைய ஆசீர்வாதத்தாலையும் இன்னும் பல பேருக்கு வந்து வந்து நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இறைவனையும் இந்த குபேர பிரபஞ்சத்தையும் கேட்டுக்கிறேன். இப்போ அப்படிப்பட்ட ஒரு பக்தர் வந்து எத்த ஒரு காஞ்சி பெரியவா கிட்ட போய் கேட்குறாரு, கந்தர் அனுபூதியை பற்றி ஏற்பட்ட சந்தேகங்களை நீக்குவதற்கு வருமானத்தை அதிகரிக்கும் என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கான வழிகாட்டலை வந்து கொடுத்துருக்காரு மகா பெரியவார். அது என்னன்றது இப்போ பார்ப்போம். இப்போ தீராத வறுமை, கடன் இவற்றிலிருந்து மீள முடியாம தவிக்கிற ஒரு முருக பக்தர் என்ன பண்றாரு, எத்தனையோ வழிபாடுகளை செஞ்சு விட்டும் கடைசியா அருணகிரிநாதருடைய கந்தர் அனுபூதியும் பாராயணம் செய்ய தொடங்கியிருக்கார். இப்ப தினமும் தர தவறாமல் முருகன் முன்னாடி அமர்ந்து இந்த கந்தன் அனுபூதி பாராயணம் செஞ்சிட்டு வராரு. இருந்தாலும் அவருக்கு அந்த வறுமை வந்து நீங்கல, கடன் சுமையும் குறையல. அதனால மனம் வருந்திய இந்த முருக பக்தர் என்ன பண்ணியிருக்காரு, சந்தேகத்தோட எழுது செல்வம் வளரணும்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த மகாலட்சுமி தாயாரை வணங்கணும். அதை விட்டுட்டு நம்ம மகாலட்சுமி தாயாருடைய ஸ்லோகங்கள் சொல்லணும். இது எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம இந்த கந்தர் அனுபூதியை படிச்சுட்டு இருக்கோமே, அதுல என்ன பலன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருக பக்தருடைய மனத்திலே ஏற்பட்ட ஒரு குழப்பம் இது. இப்ப இந்த குழப்பத்தை யார்கிட்டயாவது கேட்டாதானே வந்து அதுக்கான தீர்வு கிடைக்கும். அப்ப அவருக்கு நினைவுல தோன்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்ட இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுச்சுன்னா காஞ்சி பெரியவா கிட்ட கேட்டேன்னா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருக பக்தருக்கு ஏற்பட நேராக காஞ்சிபுரத்துக்கு போய் மகா பெரியவாரை தரிசிக்கிறாரு. அப்ப வந்து மகா பெரியவார்கிட்ட கேட்கிறாரு ஒரு குழப்பம். ஐயா, எனக்கு ஒரு குழப்பம் இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்கு, அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு தான் இருக்குன்ட்டு நான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். என்னதான் சந்தேகம்ப்பா கேளு அப்படின்னு மகா பெரியவான்னு கேட்கிறாரு. அப்ப எனக்கு இப்ப முதல்ல தேவையா இருக்கிறதே இந்த பணம் தான் சுவாமி. கடன் சுமை ரொம்ப கஷ்டப்படுத்துது, வருமானம் வந்து இல்லை, குடும்பத்தை நடத்துறதுக்கான சூழ்நிலை இல்லை, பணப்பற்றாக்குறை, வட்டி கூட என்னால் கட்ட முடியல, அந்த மாதிரியான சூழ்நிலையில நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எதனா ஒரு மந்திரம், மகாலட்சுமி மந்திரத்தை எனக்கு வந்து நீங்க வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் அதை பாராயணம் பண்ணி நான் வந்து என்னுடைய பிரச்சனை பண தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருக பக்தர் மகாபெரியவார்கிட்ட கேட்கிறார். உடனடியா மகாபெரிவா சொன்ன ஒரே விஷயம், கந்தர் அனுபூதி படித்தால் கஷ்டம் தீரும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். ஏன்னா அந்த முருகபக்தர் ஏற்கனவே வந்து இந்த கந்தர் அனுபூதியை தான் வந்து படிச்சிட்டு இருக்காரு. ஆனா எந்த வந்து தீர்வும் கிடைக்கலன்னா உடனே அடுத்த ஆல்டர்னேட் வேவை வந்து தேடிக்கிட்டு போறாரு. அப்ப மறுபடியும் வந்து அந்த முருகப்பெருமான் என்ன வந்து கந்த அந்த மகாபெரிவார் மூலியமா சொல்றாருன்னா, மறுபடியும் நீ செய்ய வேண்டிய பாராயணம் பண்ணக்கூடிய உன்னுடைய பிரச்சனைக்கான மருந்து இந்த கந்தர் அனுபூதி தான் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரிவா வாய் மூலியமா வந்து சொல்ல வச்சிருக்காரு. கேட்ட உடனே அந்த முருக பக்தர் சொல்றாரு, ஐயா நான் இந்த கந்தர் அனுபூதியை தான் இவ்வளவு காலமா பாராயணம் பண்ணிட்டு இருந்தேன், இருந்தாலும் என்னுடைய கஷ்டம் தீரலையே, வருமானம் அதிகரிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அந்த கேட்ட உடனே சிறிது புன்னகையோட இந்த மகாபெரிவா சொன்னா, முன்ஜென்ம வினை நீங்கும் வரை நம்பிக்கையோடு பாராயணம் செய். நம்மளுடைய கர்மா வந்து தீர்ற வரைக்கும் அந்த ஒரு பிடியை வந்து நம்ம விடக்கூடாது. எந்த தெய்வத்தை வந்து நம்ம வணங்குறோமோ, எந்த வந்து மந்திரத்தை உபாசனை செய்யறோமோ, பாராயணம் பண்றோமோ, நம்மளுடைய கர்மா தீர்ற வரைக்கும் அந்த வந்து பலன் நமக்கு என்ன செஞ்சாலும் கிடைக்காது. அப்ப அந்த கர்மாவை நீக்கிறதுக்கான வழிகளை வந்து நம்ம செய்யணும். அதோட நமக்கு விருப்பமான இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துடைய வழிபாடுகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த கர்மாவை கழிக்க கழிக்க பலன் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுதான் இதுக்கான அர்த்தம். இந்த உனக்கு வந்து இந்த நேரத்துல இந்த விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்றது உன்னுடைய கர்மா, உன்னுடைய விதி அப்படின்னும் பொழுது உன்னுடைய கர்மா நீங்கின பிறகு உனக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும், உன்னுடைய பண தேவைகள் அனைத்தும் இந்த கந்தர் அனுபூதியுடைய ஆற்றலால நிச்சயமாக உனக்கு செல்வ வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நம்பிக்கையோட இந்த கந்தர் அனுபூதியை படி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மகா பெரியவர் அந்த பக்தருக்கு சொல்லியிருக்காரு. அப்ப வந்து இதுக்கு வேற வந்து வேற எதனா சான்று வெளியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வந்து அவருக்கு ஆராய்ச்சி ஓடுது. அந்த கந்தர் அனுபூதி உள்ளேயே இந்த வந்து இந்த கந்தர் அனுபூதியை பாராயணம் செஞ்சா நமக்கு என்ன பலன் அப்படின்றத இந்த கந்தர் அனுபூதியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கார். அது என்னன்னு பார்த்தோன்னா, அந்த கந்தர் அனுபூதியில கடைசியா வரக்கூடிய பா வரிகளை பார்த்தோன்னா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கிறாரு அருணகிரிநாதர். அதற்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அவர் மகாபெரிவார் கிட்ட குருவாய் வந்து அருள் செய்ய வேண்டும் குகனே என்று அழைப்பதுதான் இதுடைய பொருள் அப்படின்றது அர்த்தம். அதே போல இன்னொரு விதமாக கூட இந்த பாடலுடைய பொருளை எடுத்துக்கலாம். வருவாய் தா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். குருவாய் வந்து எனக்கு அருள்வாய் பொருளை அப்படின்றது தான் இதுடைய அர்த்தம். இந்த கந்தர் அனுபூதி பாடலை பாராயணம் செய்ய முடியாதவர்கள் இந்த இறுதியில இருக்கக்கூடிய இந்த சிறிது நான்கு வரி மந்திரத்தையாவது வந்து செஞ்சு சொல்லி பாராயணம் பண்ணி சித்தி கிடைச்சி உங்க வாழ்க்கையிலையும் தேவையான செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பாடல் ஐம்பத்தி ஒரு பாடலை முழுசா பாராயணம் செய்ய முடியாதவர்களும் இந்த இறுதியில கொடுக்கப்பட்டிருக்க பாடலையாவது பாராயணம் செய்யணும் அப்படின்றது இதுடைய விதி. இப்போ இந்த பாடல் மொத்தம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.